இங்க நம்ம ஹீரோ பேச்சாளரா இருக்காரு. அவர் ஸ்டேஜ்ல ஒரு குடும்பத்தலைவன் அவனோட குடும்பத்துல உள்ள எல்லாரையுமே கண்கலங்காம வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை டிவில அவரோட வீட்டுல உள்ள எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க. அப்போ காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டதும் எல்லாரும் அவரோட அம்மாவை பாக்குறாங்க. உடனே அம்மா எழுந்து ரூம்குள்ள போயிட்டு இறந்து போன அவங்க ஹஸ்பண்டோட போட்டோவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இவர் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. டாக்டர் அவங்கள செக் பண்ணிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அங்க ஒரு பொண்ணு அவளுக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அப்போ டாக்டர் அவரை கூப்பிட்டு அப்பா எங்கன்னு கேக்குறாங்க. இவரோ அவர் இறந்து ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அப்புறம் டாக்டர் இவர்கிட்ட எதையோ சொல்றாங்க. இவர் அதை கேட்டதும் அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராரு. கார்ல வரும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு அம்மா கேட்டுக்கிட்டே இருக்க இவர் எதுவுமே சொல்லல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அம்மா திரும்பவும் கேட்க இவர் கோமா கத்திக்கிட்டே இவங்க மூணு மாசம் பிரெக்னண்டா இருக்காங்கன்னு சொல்றாரு. என் குடும்பத்தோட மானமே போச்சுன்னு சொல்லி அவர் அம்மாவை கத்திட்டு இருக்க அப்பா அவரோட ஒய்ஃப் அபார்ஷன் பண்ணிருக்கலாம்லன்னு கேக்குறாங்க. பட் டாக்டரோ இவ்வளவு லேட்டா அபார்ஷன் பண்ணா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிருக்காங்க. இவர் அவங்ககிட்ட பெத்த கடமைக்கு சோறு மட்டும் தான் போட முடியும்னு சொல்லிட்டு அப்பாவை திட்டிக்கிட்டே அவர் போட்டோவை எடுத்து உள்ள போட சொல்றாரு. கொஞ்சம் மாசம் கழிச்சு இவரோட பொண்ணு அஞ்சு மாசம் பிரெக்னண்டோட வீட்டுக்கு வர்றா. அவ பாட்டி எங்கன்னு கேட்டு ரூம்குள்ள போய் பாக்குறா. அங்க பாட்டி இவ்வளவு போலவே பிரெக்னண்டா இருக்கத பார்த்து ஷாக் ஆகிடுறா. அவரோட ஒய்ஃபோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிடுன்னு இவ்வளவு நாள் நாம பாத்துக்கிட்டோம்ல, இனி உங்க தம்பியை பாத்துக்க சொல்லுங்கன்னு தம்பியோட வீட்டுல கொண்டு போய் விட சொல்றாங்க. இவரும் தம்பி கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. தம்பியும் இங்க இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிடும்னு அவங்கள அனாத ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்றாரு. இவரும் வேற வழி தெரியாம கார்ல அம்மாவை கூட்டிட்டு அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு போய் சொல்லி அனாத ஆசிரமத்துல சேர்க்கலாம்னு போறாரு. பட் இவர் மேல சந்தேகப்பட்டு இவங்க பிரெக்னண்டா வேற இருக்கதால எங்கேயுமே அவங்கள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ரோட்ல காரை ஓட்டிட்டு போறாரு. இதை பார்த்ததும் அம்மாவுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசினது ஞாபகம் வருது. அவர் ஆல்ரெடி நான் செத்தாதான் உனக்கு என் அருமை புரியும், உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை அவங்க நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டே கார்ல வர்றாங்க. இவர் ஒரு இடத்துல காரை நிப்பாட்டிட்டு அம்மா கிட்ட பாத்ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்றாரு. இவங்க அவர்கிட்ட அழுதுகிட்டே என்னை விட்டுட்டு போக தானே வந்த, கொல்றதுக்கு இல்லையேன்னு கேக்குறாங்க. இவர் கதறி அழுதுகிட்டே எனக்கு வேற வழி தெரியலன்னு அவங்க கால்ல விழுந்து அழுகுறாரு. அம்மாவோ நீ போயிடுன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. இவர் ஒரு கர்ச்சிப்புல கட்டுக்கட்டா பணத்தை வச்சு கட்டிட்டு அதை அம்மாவோட காலடியில வச்சுட்டு அவங்கள அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இவர் ஒரு மேடையில நம்மளை பெத்த அம்மா அப்பாவும் நாம பெத்த பிள்ளைகளும் தான் நமக்கு கடவுள்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. இவர் பேசுறத குழந்தைலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அழுதுகிட்டு இருந்த பொண்ணு இப்போ ஒரு குழந்தையோட வந்து கேட்டுட்டு இருக்கா. அவர் பேசி முடிச்சதும் இவங்களும் அவருக்கு கிளாப் பண்றாங்க. இவர் கிளம்பும் போது அந்த பொண்ணு வெமா ஓடி வந்து இவருக்கு கை கொடுத்து பாராட்டிட்டு என் பொண்ணு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இவர் அந்த பாப்பாவை கொஞ்சிட்டு கையை நீட்டி கிஃப்ட கொடுங்கன்னு கேக்குறாரு. அந்த பாப்பாவோ இவர் கர்ச்சீப்ல கட்டி கொடுத்த அந்த பணத்தை இவர் கையில கொடுத்துட்டு போயிடுறா. போகும்போது இவரை பார்த்து அழுதுகிட்டே தான் அந்த பாப்பா போறா. இவர் அந்த பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டு இவர் பண்ண தப்ப நினைச்சு ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஆக்சுவலி இது உண்மையான சம்பவத்தை வச்சு எடுத்த படம் தான் இது.